கிசுகிசு டாட் காம் வழங்கும் சினி மசாலா. தீபாவளி பொங்கல் அப்படின்னு வந்துச்சுனாவே வீட்டில் செலிப்ரேட் பண்ணுற லிஸ்ட்டை விட தேட்டரில் போய் அதிரடியாக அட்டகாசமாக செலிப்ரேட் பண்ணுற லிஸ்ட்டு தான் பெருசாக இருக்கும். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய ரிலீஸ் தான் அது தீபாவளி பொங்கல் தான். அன்னைக்கு தான் நிறைய படம் ரிலீஸ் ஆகும். வீட்டில் பொங்கல் சாப்பிட்றவங்கள விட தேட்டரில் போய் தமக்கு பிடிச்ச நடிகருடைய படத்தை பார்க்குறவங்க தான் ஜாஸ்தி. அந்த வரிசையில் பொங்கலில் ரிலீஸ் பண்ணாதான் பெரிய படங்கள் செம்ம ஹிட் ஆகுன்றது இன்னொரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இந்த தடவை பொங்கலுக்கு அஞ்சு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா, விஷால் நடித்த கதகளி, ஜெயம் ரவியோட மிருதன், பாலாவோட தாரத்தப்பட்ட இந்த படங்களோட ரொம்ப நாளா கிடப்பிலேயே கிடந்த நம்மளுடைய சிவகார்த்திகேயனுடைய ரஜினி முருகன் படமும் களம் இறங்குது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் நடிச்சிருக்க கெத்து படம் கெத்தா வந்து குதிக்க போகுது களத்துல. தமிழ்நாட்டில் இருக்க மொத்தம் ஏழு தமிழ் தேட்டர்ல முக்கியமான இந்த அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆகுறதுனால யாரோட படம் ஹிட் ஆகும், போட்ட பணத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு ப்ரொடியூசர் மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருக்கும் இல்லையா? அதனால கடைசி நேரத்துல பொங்கலுக்கு எந்தெந்த படம் வந்து கெத்தா இறங்க போகுது, எந்தெந்த படம் அப்படியே பின்னாடி ஜகா வாங்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.